நீங்கள் எப்போதாவது யோசித்ததுண்டா? இவ்வுலகில் நிலையானது என்று ஏதேனும் உண்டா? ஆம், ஒன்று மட்டுமே. அதுதான் நிலையாமை. நிலையாமை மட்டுமே இந்த உலகின் ஒரே நிலையான உண்மை. வள்ளுவர், நேற்று இருந்தவன் இன்று இல்லை என்பதே இந்த உலகின் பெருமை என்கிறார். மேலும் நாம் வீணடிக்கும் ஒவ்வொரு நாளும் நம் ஆயுளைக் குறைக்கும் வாள் என்பதையும் உணர்த்துகிறார். எனவே நமக்கு கிடைத்த இந்த வாழ்க்கையில் நல்ல காரியங்களை விரைந்து செய்ய வேண்டும் என்பதே இதற்கு தீர்வு என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. பட்டினத்தார், பிறக்கும்போது எதுவும் கொண்டு வருவதில்லை, இறக்கும்போதும் எதுவும் கொண்டு போவதில்லை என்கிறார். நிலையில்லாத உடலுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு நேரத்தை வீணடிக்காமல் நிலையான நல்வினைகளை செய்து இந்த அரிய வாய்ப்பை அர்த்தமுள்ளதாக்குவதே வாழ்க்கையின் நோக்கம். இதுவே இந்த உலகின் மிகப்பெரிய ரகசியம்.